என்ன மேன்?
ராத்திரி சாப்பாடு மறந்துட்டியா? கார்ல சாவலான்னு பாக்குறியா?
சார், நான் சாவறதுக்கு உங்க உதவி ஒண்ணு தேவையில்லை சார்.
தெரியும் மேன் உன்னை. இப்படி கார்ல விழுறது, அப்புறம் உடம்பு மேல கார் பட்டுச்சு நஷ்டம் ஈடு கேட்கறது.
சார், தயவு செய்து உங்க கார் லைட்டை போடுங்க. என் காசு கீழே விழுந்துருச்சு, தேடிட்டு இருக்கிறேன்.
காசா?
ஆமா சார், ஒரு எட்டனா அதை எடுத்து தான் சாப்பிட போயிட்டு இருந்தேன்.
ஓ,
அதுக்குள்ள உங்க கார் வந்து இடிச்சு கலாட்டால கீழே போட்டுட்டேன்.
ஏண்டா 10 ரூபாய் வச்சுக்கோ, பசியார சாப்பிடு.
Thank you sir. நான் ரொம்ப ஏழை தான், ஆனா பிச்சைக்காரன் இல்லை.
அப்ப கார்ல என்னோட வா, ஹோட்டல் அசோகாவில சாப்பிட வைக்கிறேன் உன்னை.
Thank you sir, நீங்க போயிட்டு வாங்க.
மேன் மேன், இதோ ஏட்டனா, இதோ எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
இது வெறும் நிக்கல் எட்டனா சார், எனது அசல் வெள்ளி. தாங்க
சார் சார்,
சார். நல்ல வேளை உங்களை எப்படியோ கண்டுபிடிச்சிட்டேன்.
அடே எட்டனாவா? ஓ எட்டனா கிடைச்சதா? அதை நம்பிக்கிட்டா இந்த ஹோட்டலுக்கு வந்த?
இல்ல சார், நான் உங்களை தான் தேடிட்டு வந்தேன்.
என்னையா?
ஆமா.
எங்க பரண்ட கிழிச்சு போயிருக்கு சட்டையெல்லாம்.
நீங்க கார்ல வேகமா போகும்போது பர்ஸை கீழே போட்டு போயிட்டீங்க சார். நான் சார் சார்னு பல தடவை கூப்பிட்டேன், உங்க காதுல விழல. அப்ப சில ரவுடி பசங்க இந்த பர்ஸை எங்கிட்ட அடிச்சுட்டு போக பார்த்தாங்க. நான் அவங்க கிட்ட ஒரு சின்ன ஸ்டண்ட் பண்ணி தப்பிச்சுட்டு ஓடி வந்துட்டேன். அதுலதான் இந்த கிழிசல் எல்லாம். இது பரவாயில்ல சார், இந்தாங்க.
உட்கார்,
இருக்கட்டும் சார்.
பரவாயில்ல உட்கார். மிஸ்டர், இதுல எவ்வளவு பணம் இருக்குன்னு உனக்கு தெரியுமா?
தெரியாது சார், நிறைய இருக்கும்.
இத திருப்பி கொடுக்க இங்க வந்தியா?
Yes sir.
நீ ஒரு அருமையான முட்டாள்.
என்ன சார், பர்ஸை திருப்பி கொடுக்க வந்தா முட்டாளா? சாரி சார், நான் வர்றேன்.
சிடா சிடா. தெரியும் பார், ஜோடி ஜோடியா ஆடுறாங்களே அங்க பார், ஜோடி ஜோடியா சாப்பிடுறாங்களே பெரிய மனுஷாள். அவங்க கிட்ட இந்த பணம் கிடைச்சிருந்தா இந்நேரம் ஜீரணமாயிருக்கும். தரமாட்டாங்க.
நிஜமாவா?
ஃபேக்ட்.
என்னமோ சார், உங்களுக்கு நிறைய அனுபவம், இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க. எனக்கு இதெல்லாம் ஒன்றும் தெரியாது சார்.
எது தெரிஞ்சாலும் தெரியலன்னாலும் பணம் சம்பாதிக்க முதல்ல தெரிஞ்சுக்கோ. இல்லைன்னா இந்த உலகத்துல நீ மனுஷாள் கூட்டத்துல வாழ முடியாது. இப்ப எங்க வேலைக்கு இருக்கிற நீ?
எனக்கு இன்னும் வேலை கிடைக்கல சார்.
ஓ, வேலை வேணுமா?
வேலை கிடைக்குமா சார்?
வேலை கிடைக்குமான்னா நான் கடையில விற்கிது அது. இந்த கம்பெனி மேனேஜர் போய் பார்.
நிச்சயமா வேலை கொடுப்பாரா சார்?
கண்டிப்பா. ஓ, கிடைச்ச மாதிரி உனக்கு.
ரொம்ப thanks sir, நான் வரேன் சார்.
சிடா, வேலை தான் கிடைச்சிருச்சே, சாப்பிட்டு போ.
பரவாயில்ல சார், வீட்டில் எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க.
யார் உன் சம்சாரமா?
இல்லை சார், எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல.
ஓஹோ, அப்ப உங்க அம்மாவா?
ஆமா சார், எங்க அம்மா தான் சார், எங்க அம்மா தான் எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. நான் வரேன் சார், ரொம்ப நன்றி சார்.
மனுஷால இந்த மாதிரி ரகத்தை நான் இன்னும் பார்த்ததே இல்லை.
410 410 10 10 10 10 20 20 37 37 42 42 42 47 44 44 51 53 60 64.
Good morning sir. ஐயோ, என்னப்பா பண்ற?
வேலை செய்யறேன்.
எதுக்கு? இனிமே நீ மூட்டையை கட்டிட்டு போயிட வேண்டியதுதான்.
ஏன், நான் என்ன செய்தேன்?
இன்னும் என்ன செய்யணும்? பெரிய முதலாளி உள்ள வரும்போது அவன் எந்திரிச்சு குட் மார்னிங் குட் மார்னிங்கிறான். நீ மாத்திரம் குறிஞ்சதர நிமிராம இடிச்ச பொடி மாதிரி உட்கார்ந்து இருந்தீங்க.
நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், கவனிக்கல.
ஐயோ, அவரு கவனிச்சுட்டாரே. இந்த பாரப்பா, குமாஸ்தா உத்தியோகத்துக்கு வேலையை விட குட் மார்னிங் தான் ரொம்ப முக்கியம். முதலாளி வந்தாருன்னா குட் மார்னிங், போனார்னா குட் மார்னிங், உட்கார்ந்தா குட் மார்னிங், நின்னா குட் மார்னிங், திரும்ப குட் மார்னிங். இத பாரு, இதே பழக்கத்துல நான் வீட்டை விட்டு கிளம்பும் போது என் பொண்டாட்டி கூட குட் மார்னிங் சொல்லி போறேன். சார், முதலாளி கூப்பிடுறார். இந்தப்பா, நான் ஏதாவது தப்பா சொல்லிருந்தா மன்னிச்சுக்கப்பா. Good bye.
என்ன மேன், இது கம்பெனி நினைச்சுக்கிட்டியா காய்கறி மார்க்கெட் நினைச்சுக்கிட்டியா? இங்க மன்னிக்கிறதுக்கு இனிமே இடம் கிடையாது. அக்கவுண்ட் கிட்ட போய் கணக்கு தீர்த்து வெளியே போ. Get out.
உள்ள வரலாமா சார்?
Yes, coming. இப்போ உன்னை எதுக்கு இங்க வர சொன்னேன்னு உனக்கு தெரியுமா?
தெரியும் சார். நேர அக்கௌண்டன்ட் கிட்ட போய் கணக்கை தீர்த்துக்கிட்டு வெளியே போக சொல்றதுக்கு.
என்ன மேன் உழைப்பு?
இல்ல சார், ஆமா சார், இன்னைக்கு நான் எழுந்திருச்சு நின்னு உங்களுக்கு குட் மார்னிங் வைக்கல, அதனால.
ஓ, <laughs> குட் மார்னிங்க்கு வேலைக்கு என்ன சம்பந்தம்?
அதான் சார் நானும் கேட்கிறேன், வேலைக்கும் குட் மார்னிங்க்கு என்ன சம்பந்தம்?
சத்தம் போட்டு பேசக்கூடாது, மூலமா பேச.
சரி சார், அதான் சார் நானும் கேட்கிறேன், வேலைக்கும் குட் மார்னிங்க்கு என்ன சம்பந்தம்?
குட் மார்னிங்க்கு வேலைக்கு சம்பந்தம் இருக்கோ இல்லையோ அதை பத்தி நீ கவலைப்படாது. நல்ல விதமா வேலை செய்ய, மேல் வேலை கொடுக்குறவங்க.
ரொம்ப thanks sir, ரொம்ப thanks sir.
Raja,
Yes sir.
நேரா அக்கௌண்டன்ட் கிட்ட போய் ஏன் இக்கிக்குது 100 ரூபாய் அட்வான்ஸா பணம் வாங்கி வேற ட்ரெஸ் தச்சுக்கோ போ.
Sorry sir. Yes sir.
Thank you sir.
என்னப்பா இன்னையில இருந்தே கல்தாவா இல்ல அடுத்த மாசத்துல இருந்தா?
என்னது
தெரியுமாரு, இந்த உத்தியோகம் போனா என்ன, இன்னொரு உத்தியோகம் கிடைக்குது.
கிடைக்கிறது? என்னங்க கிடைச்சாச்சு.
எங்க?
இதே கம்பெனில தான். இதே மாதிரி நல்ல விதமா உழைச்சு வேலை செய்தா உத்தியோக உயர்வு கிடைக்கும், சம்பளமும் நிறைய கிடைக்கும்னு இப்பதான் முதலாளி சொன்னாரு.
நிறைய சம்பளமா? அப்ப நோட்டீஸ் கிடைக்கலையா?
இல்ல.
சரி, ரொம்ப சரி, ரொம்ப சந்தோஷம்.
என்னங்க?
மேட்சஸ் இருக்கு. எப்பா சிகரெட் இருக்கா? சிகரெட் சிகரெட்டு
நான் சிகரெட் பிடிக்கிறது இல்லைங்க.
சிகரெட்டு பிடிக்கிறதுல ஒண்ணும் மேல மாத்திரம் விழுந்து விழுந்து பண்ணுவேன். இந்தாப்பா, இன்னத்த வேலையை நாளைக்கு, நாளத்து வேலையை நாளான்னைக்கு சேர்த்து வைய, அப்புறம் புள்ள வந்து செய்வான். எல்லாத்தையும் தூக்கி போடப்பா.
இன்னைக்கு என்னங்க?
இன்னைக்கு நம்ம எல்லாம் முதலாளிக்கு ஆட்டோகிராஃப் போட போறோம்.
ஆட்டோகிராஃபா? அப்படின்னா
சம்பள பட்டியல கையெழுத்து போட போறோம்ப்பா, கையெழுத்து.
இன்னைக்கு சம்பளமா?
அவன்
ராஜா, நாளைல இந்த ஸ்டோர்ல வேலை பார்க்கணும். நீ கொஞ்சம் பொறுப்பான வேலை, ஜாக்கிரதையா பார்த்துக்கணும்.
Yes sir.
கணக்கு எப்படி பாரு.
புஸ்தகம் தலைகீழா இருந்துச்சா?
ஆமா.
ஐயோ போச்சு போச்சு போச்சு.
அண்ணே, அதுக்கு தான் சொல்றேன், நாளை வேலையை இன்னைக்கு பார்க்கணும், இன்னைக்கு வேலையை இப்பவே பார்க்கணும்.
ஐயோ, அதை இப்பத்தானே கேக்குறேன்.
எனக்கு தெரியண்டா உங்க குணம். ஓவரா ஒருத்தனை தூக்குறீங்கன்னா படார்னு கீழே போட்டுருவீங்க.
என்னங்க கலாட்டம்?
என்ன சார் கொள்ளைக்கும் கலாட்டான்றீங்க, கொண்டாட்டத்துக்கும் கலாட்டான்றீங்க. இன்னைக்கு என் பிறந்த நாள் கொண்டாடுறாங்க.
ஓஹோ, உனக்கும் ஒரு பிறந்த நாள், அதுக்கு ஒரு கொண்டாட்டம், ஒரு கேடா?
ஏன் கொண்டாடக்கூடாதா? நான் மனுஷன் சார், என்ன கொண்டாடக்கூடாது?
பேசாத, இது ஜெயில், கொண்டாடக்கூடாது.
ஐயோ, நீங்க அப்படி சொல்லக்கூடாது சார். நான் பிறந்ததே இந்த ஜெயில தான். பிறந்த இடம் தெரியாத பசங்கள்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறான். நான் இடம் தெரிஞ்சு கொண்டாடக்கூடாது சார்.
பேசாத.
நீங்க பேசாம தான் நான் பேசாம இருக்கேன் சார்.
எல்லாம் ஒழுங்கா இருங்க.
நம்ம தான் ஜெயிலுக்குள்ள இருக்கிறோமா? இவங்க எங்க இருக்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. இந்த உலகமே ஜெயிலுன்னு சில பேருக்கு புரியாமே இருக்கிறாங்க.
அண்ணா, நீங்க சொல்றது எல்லாம் புதுமையா தானே இருக்குது. ஏன்னா உங்க அம்மா பெத்ததே இங்கதானா?
அது சொல்றாங்க, உண்மையோ பொய்யோ எனக்கு தெரியாது. அது என்ன, நம்ம கதையே வேற. இங்கேயே தான் நம்ம கதை நடந்திருக்கு, காலம் பூரா இங்கதான், வேற எங்கேயும். என்னங்க சார், இங்கே ஆளே நெருக்கடி, படுக்க முடியல, வேற ரூம்ல தள்ளுங்க சார்.
நாளைக்கு தான் நீ வெளியே போக போறிய.
அண்ணே, நாளைக்கு நீ அவுட்டா?
அதுக்குதான் அட்வான்ஸ் புக்கிங்க்கு ஆளை கொண்டாந்து தள்ளுறேன். ஏன் அழுகுற? ஏன் அழுகுற? கேன பயல்கள்லாம் கொண்டாந்து ஜெயிலுக்குள்ள விட்டுக்கிட்டு. ஜெயில என்னடா கஷ்டப்பா? முந்தி மாதிரியா இருக்கு ஜெயிலு. முந்தி களி போட்டான், இப்ப சோறு மோறு பாலு. என்னடா இப்ப சாயந்தரம் ஆனவொடனே கடலை உருண்டை எவன்டா கொடுக்குறான்? பெத்த அப்பம் கூட கொடுக்கலடா இப்படி.
அண்ணா, நீ போயிட்டீன்னா இனிமே எங்களுக்கு பொழுதே போவாதுன்ன. இது என்ன ஜெயிலாவா இருந்தது? ஒரே சிரிப்பு ஒரே கும்மாளம் தான். ஏன்னா உனக்கு மட்டும் சிரிப்பு எப்படின்னா வருது?
அழகனுடைய முடிவு சிரிப்பு தான்டா. ஏடா
நீ என்னடா குத்தம் செஞ்ச உள்ள வந்துட்ட? கத்திரிக்கோலா கண்ணக்கோலா பிக் பாக்கெட்டா ஏதாவது காய்ச்சினியா?
போட்டு உடப்பு தானே.
அட்ட சின்ன கேஸ்ரா இது. பூட்டு உடைப்புன்னு சொல்லிட்ட போல் இருக்கு. பூட்டு உடைஞ்சிடுச்சுன்னு சொல்லணும், தப்பிச்சிருக்கலாம். வைக்கல வச்சியோ?
வக்கீல வச்சுதான் நான் பார்த்தேன். அந்த சட்டத்தை உடச்சப்படுறேன்னு சொன்னார்.
வேடிக்கையா இருக்கு. இவன் பூட்டை உடைச்சான், அவரு சட்டத்தை உடைக்கிறேன்னாராம். இந்த அழுகாத, அதுக்காக என் பிறந்த நாள் கொண்டாட்டம். தின்னு, நீ ஒண்ணு தின்னு.
அண்ணே ரெங்கண்ணே, நீ போனா திரும்பி வருவியா அண்ணே?
நான் போனா திரும்பி வர்றதாவது ஏதோ அந்த சான்ஸ். போவேன், எவனாவது கொள்ளை அடிப்பான், என் தலையில வைப்பான், என்ன கூட உள்ள தள்ளுவாங்க, அவ்வளவுதான், வேற என்ன இருக்கு? ஆனாடா நான் வர்ற வரைக்கும் என் தட்டு என் கோவலை எவனையும் எச்சு பண்ணக்கூடாது சொல்லிட்ட, ஜாக்கிரதையா இருக்கணும்.
அத நான் பாத்துக்கிறேன்.
கதவு பூட்டி இருக்கு, ஒண்ணும் தெரியலையே.
ஐயா, இந்த வீடு பூட்டி இருக்கு. இங்க என் சம்சாரம் குழந்தைகள் இருந்தாங்க. பேர் செல்லம்மா. அவங்கள பத்தி ஏதாவது தெரியுமா?
அது ரொம்ப நாளா பூட்டி தாங்க கிடக்கு. எதுக்கு அந்த மண்டபத்துல போய் விசாரிச்சு பாருங்க.
என்ன போர்டே முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்க? அங்கத்துல சேரணுமா?
பலாத்காரமான முறையிலே அங்கத்தினரா சேர்ப்பீங்க போல் இருக்கு. நான் அதுக்கு வரல. நான் மூணாவது வீட்டுல இருக்கிற பொண்டாட்டி பிள்ளைய காணும். அது இந்த மன்றத்துல போய் கேட்டா சொல்லுவாங்கன்னு நாங்க அதுக்கு வந்தேன்.
சரி, அது நாங்க ஜோக்கரை வச்சுக்கிட்டு சேர்லன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இங்க இவர் வந்து பொண்டாட்டி புள்ள தேடுறாரு. இங்க வந்து போற பாரு.
யாரோ நல்லவனுடைய பெயரிலே மன்றம், உள்ள சீட்டாட்டம், சிகரெட், சோம்பேறி பசங்க.
அதுல வந்து உன்னுடைய ஹார்ட் லைன் இருக்க, அது ரொம்ப ஷார்ட். அதனால தான் இந்த கண்டா. கண்டமா? ஆமா, உனக்கு கோர்ட்ல இருந்து ஃபைல் வரும், இல்ல ஹார்ட் ஃபெயில் ஆகும், அவ்வளவுதான். Heart fail.
என்ன டெக்னிக்கல்?
காக்கா ஜோசிங்க, ரொம்ப கணக்கா நேக்கா சொல்லுங்க.
காக்கா ஜோசியமா? மனுஷன்ல ஆரம்பிச்ச ஜோசியம் இன்னைக்கு காக்கா விட்டுட்டீங்க. இந்தியன் கல்ச்சரை ஏன்டா இப்படி கெடுக்குறீங்க?
அதெல்லாம் இல்லைங்க.
காக்காய்க்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கீங்கல்ல?
இது வெறும் கண்காட்சிக்குங்க. யாராவது வந்து கேட்டா காக்கா கலப்பா இருக்குன்னு கைரேகைய பார்த்து சொல்லிடுறதுங்க.
இது ஒரு பழைப்பு இல்ல.
என்ன பண்றதுங்க, என்கிட்ட கை நீட்டினவெல்லாம் இன்னைக்கு கோடீஸ்வரனா இருக்காங்க.
நீ ஏன்டா முச்சந்தில லாட்டரி அடிச்சுக்கிட்டு இருக்கிற?
என்ன பண்றதுங்க, எல்லாம் டைம்
டைம் டைம்னு அறிவை டயர்ட் ஆக்கிக்காதீங்கடா.
என்ன பண்றதுன்னு கள்ளச்சாவியை போட்டு பூட்டு உடைச்சோம்னா கையில பலமா விலங்க போட்டுடுறாங்க. நம்பிக்கை துரோகம் பண்ணவன் கம்பி எண்ணெய் வச்சு போடுறாங்க. பொழைக்கிறதுக்கு வழி ஒருத்தரை கேட்டேன், இந்த காலத்துல காக்கா பிடிச்சாதான் முன்னுக்கு வர முடியும்னு சொன்னாங்க. உடனே போன காக்காவை பிடிச்ச கூண்டுல அடைச்சேன், ஜோசியத்துல உட்கார்ந்தேன். இதுலயும் முன்னுக்கு வர முடியலன்னு.
அட மடையா மடையா, சொன்னா ரொம்ப புச்சாலிடா. அவன் இந்த நாட்டுல அதான் பெரிய பிசினஸ்னு உனக்கு சொல்லியிருக்கான். காக்கா பிடிக்கிறதுன்னு அவன் எதுக்கு சொன்னான்னு உனக்கு புரியல. நீ போய் இதை பிடிச்சிட்டு காக்கா பிடிக்கிறதுனா தெரியாதுல்ல? தெரியாது. உங்கள் பின்னாலே வருவான். அவன் சொன்னதுக்கெல்லாம் ஆமா ஆமான்னு போட்டுக்கிட்டே இருப்பான். அதுக்கு பேர் நான் காக்கா பிடிக்கிறது. நீ போய் இந்த காக்காவை பிடிச்சிக்கிட்டு வந்திருக்க. சனீஸ்வரன் பகவான் வாகனண்டா அது. நாராயணா நாராயணா.
என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்?
இதுல இருந்து தெரியுதா நீ ஜோசியனா நான் ஜோசியனான்னு? என்னடா டேய், ஏதோ திடீர்னு பணம் வந்துட்டாதான் ஆளை மறந்துடுவானுங்க. நீ இருக்க இருக்க வறுமையில இருக்கும் போதே மறந்து போறீங்களாடா டேய், தெரியுதா?
ஓ, வெங்கண்ணாவா?
எங்கன்னா எங்கன்னா 14 வருஷமா உன்னை காணும். என்ன
அது இருக்கட்டும், என் சம்சாரம் குழந்தைகளை பத்தி ஏதாவது உனக்கு தெரியுமா?
அவனுக்கு விஷயமே தெரியாதுல்ல?
என்ன
உங்க சம்சாரத்தை யானை மிதிச்சு கொன்னுடுச்சுன்னு.
என் சம்சாரம் யானையா?
என் குழந்தைங்க என்னாச்சு?
அதெல்லாம் என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியாதுன்னு.
அது மாதிரி நான் செத்து இருக்கணும். இதுக்காகவா நான் இங்க வந்தேன்? அங்கே அவனை கொன்னுட்டு தூக்குக்கு போயிருந்தாலும் போயிருப்பேன். எதுக்கு இங்க வந்தேன்னு எனக்கே தெரியலையே. நான் எப்படி வாழ்வேன்? எனக்கு வேற மாதிரி வாழ தெரியாது.
என்ன சென்னப்பட்டணத்துல திண்ண தூங்கி எல்லாம் பொழைக்கிறப்ப உனக்கு என்ன அண்ணன் உடம்புல வலுவு இருக்கு, ரிக்ஷா இழுத்தா கூட 4 காசு சம்பாதிக்கலாம்.
என்னையாடா ரிக்ஷா இழுக்க சொல்றேன்?
ஏன்னா அதனால என்ன, அதுதானே இப்ப தொழிலு. அண்ணே, ஜெயில இருந்த நம்ம ஆளுங்க கூட கௌரவமா இப்ப அதைத்தானே செய்யறாங்க. நான் கூட ராத்திரில ரிக்ஷா இழுக்கிறேன்னு.
வாஸ்தவம் தான், அது ஒரு நல்ல தொழில் தான். எந்த இடத்துல வேலை பார்த்துக்கணும், அது ஒரு சுதந்திரமான தொழில் தான். இஷ்டம் என்றால்
பம்பா ரிக்ஷா வரியா?
காலடியா உனக்கு ஸ்பெஷல் ரிக்ஷா தான் வேணும், நம்ம ரிக்ஷா உதவாது. எத்தனை பவுண்டு நீ?
நான் 300 பவுண்ட் இருக்கேன் ஐயா.
ஓ, ஆல் இந்தியா வெயிட் சாம்பியன் போல இருக்கு.
வண்டி தாங்காதா?
தாங்காது தாங்காது. இதெல்லாம் 150 பவுண்டு தான் தாங்கும். ஏரோப்ளான், லாரி, கார் இதுக்கெல்லாம் இவ்வளவுதான் வெயிட் ஏத்தணும்னு சட்டம் பண்ணி வச்சிருக்காங்க. இதுக்கு சட்டம் இல்லை, அதனால நாங்களே சட்டம் போட்டுக்கிட்டோம். போ
பெரிய அகராதி போல இருக்க.
போயான்னா அகராதி. நாங்க ஏன் அகராதி படிக்கணும்? நாங்க உலகத்தையே படிச்சவங்க. போய
உன் வண்டி ஏறதை விட நான் நடந்தே போறேன்.
அப்பா, அந்த நல்ல காரியத்தை செய்யப்பா. மேடு பள்ளமாவது சமமாகட்டும். யாரா முருங்காள்? நல்ல சவாரி தான். எங்க போகணும்? உக்கார்.
இது இது பதறாத. ஒரு சின்ன விஷயம் கேட்கறேன், கோச்சுக்க மாட்டியா?
என்ன எப்படி இருக்கு?
உன் வண்டியில போங்க. என்னப்பா? அட
நேத்தான் ஒருத்தன் வந்து வாங்கிட்டு போனான்.
ஐயா, நான் வாங்குறேன் இல்லப்பா, கொடுக்குறவன்.
என்ன கொடுப்ப? அடிப்பியா நீ?
ஐயோ, யாருப்பா?
அடிப்பியா?
யாரு? ஐயோ, நான் அறிவு அடிக்க.
என்ன பேசுறமா?
ரவுடித்தனம் பேசுற.
ஐயோ ஐயோ, இதுக்கெல்லாம் நான் ஆள் இதுக்கெல்லாம் நான் ஆள் இல்லப்பா, கோச்சுக்காத.
ஓவியா
அந்த பொம்பளைக்கு பணம் கடன் கொடுத்துருக்கேன், அவ கொடுக்காம ஒரு மாசமா நமக்கு டிமிக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கான். ஆமா.
அவ எங்க போறாளோ? நீ எங்க போற? போ, சொல்ல எடுத்து போறேன்.
அம்மா, நான் எங்க போறேன்? எங்க போறேன்?
என்னடா அது எங்க போறேன்னு?
ஓ ஓ, அஜந்தா ஹோட்டல் போகணும். அப்புறம் வந்து அப்புறம் நீங்க போகணும். ஏமா எதுக்கு?
ஆறனா ஏழு உக்காந்து ஒன்னே முக்கால்.
1.75 ரூபா தரேன். 112 I give.
ஏன் ஏடா லூசா இருப்பான் போய்.
அட லூஸ் இல்லப்பா, என்னுடைய பிசினஸ் அப்படிப்பட்டது. என் மைண்டு சரியில்லை. இன்னைக்கு நான் எங்க ஏறுவேன் எங்க இறங்குவேன் எனக்கு ஒண்ணுமே புரியல. இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளேயே அந்த பொம்பளைய பிடிச்சு அவகிட்ட பணத்தை நான் வசூல் பண்ணி ஆகணும்.
ஓஹோ,
அதனால 3 hours என்னோட நீ சுத்தம்.
உக்கார் உக்கார் உக்கார், பயப்படாத.
உன்னை பார்த்தாலே பயமா இருக்கப்பா.
பார்வைக்கு தான் அப்படி ஏற.
வெயில் அடிக்கிறது கொஞ்சம் டாப் போட்டேன்.
ஐயோ, நீ உயரம் இடிக்கும் டாப் தான் தொப்பி போட்டுக்க. ஏரியா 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 அடே உக்காடுறா.
மொல்லா போகணும், மொல்லா எங்கேயா கவுத்துறாதப்பா. சரி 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 சரி, மொல்லா மொல்லா. ஏய் ஏய், மொல்லா மொல்லா.
என்னடா விடாம 30 நாளா மழை பெய்யுது. இது வேற புயல் காத்து வேற. போடா கூவம் நதியில பாத்தியா தண்ணி சும்மா ஜும்முன்னு போகுது. அப்பா, இந்த போர்வை இல்லைன்னா என் உடம்பு சரியில்லையா, சொத்து போடுவோண்டாப்பா.
ஆமா, இந்த போர்வை யாருன்னா கொடுத்தாங்க?
பென்னி கம்பெனி இல்ல, பென்னி கம்பெனி 10,000 போர்வை ஏழைங்களுக்காக போத்திக்க கொடுத்தாங்கடா.
ஆமா, பேப்பர்ல வரலையா என்ன?
பணக்காரங்க செய்யற தர்மம்லாம் பேப்பர்ல வருமாடா? யாராவது பொட்டலம் சோறு கொடுத்தாங்கன்னா பெருசா போடுவாங்க.
எனக்கு இந்த மாதிரி போர்வை இல்லையா என்ன?
நீ கார்பரேஷன்ல வந்து சாப்பாடு போட்டாங்க, அங்க சாப்பிட்டா போர்வை தந்திருப்பாங்க. நீ எங்க பொட்டலம் சோத்துக்கு போனியா?
ஆமாண்ண.
பட பிச்சைக்காரப்பல ரோட்ல போய் நின்னுக்கிட்டு பொட்டலம் சோறு வாங்குறீங்க. கார்பரேஷன்ல சாப்பிட்டா என்ன? ஒரு நாள் சாப்பிடலன்னா தான் என்ன செத்து போடுவியா? மகாத்மா காந்தி எத்தனை நாள் உண்ணாவிரதம் இருந்தாருடா. இந்த புத்தி எல்லாம் எங்கடா வரப்போகுது உங்களுக்கு? பிச்சைக்கார புத்தி தான் வருதே தவிர நல்ல புத்தியே வராது. அதோ கிராக்கி.
பய அசந்து தூங்குறான் போல் இருக்குது. பாவம் உழைப்பாளி. ஏய் ரங்கா, ரங்கா.
வேணாம் சவாரி பாரு. ராத்திரி சவாரிக்கு வர்றதில்ல, பகல் சவாரி செஞ்சு சாப்பிட்டா போதும். போ.
சரி சரி, அது போனா போகுது. வந்திருக்க யார் தெரியுதா? 207.
போலீஸா? நானே தூக்க வெளியில நினைச்சு பேசிட்டேன். வேற ஒண்ணும் இல்லை.
இருக்கட்டும் இருக்கட்டும், தெரிஞ்சுக்கிட்டேன் நானும். ஏதோ கனவு கண்டு பேசலாம் போட்டோம். கனவு கண்டி மோகினி ஒண்ணுமே இருக்குதா? மோகினி நீ இருக்கிறியா?
அதுக்குன்னு தடை செய்யறதா இருந்தா செய்யுங்க சாமி.
அடடே, அதுக்கு நான் தடை செய்யலப்பா. இந்தா போட்டோம், இதுல ஒரு கையெழுத்து போட்டு.
ஐயோ, நான் 9:30 மணிக்கு கையெழுத்து போட்டு வந்துட்டேன் சாமி போலீஸ் ஸ்டேஷன்ல.
அடடே, அது மாமூல் போல போட்டிருப்ப, அதை நான் சொல்லல. என் புஸ்தகத்துல ஒரு கையெழுத்து போடுன்ற, ஏன்னா நான் இங்க டியூட்டிக்கு வந்திருக்கனா இல்லையான்றதுக்காக வேண்டி ஒரு சாட்சி கையெழுத்து போட சொல்றேன். உன்னை போடு. இந்தா.
என் கையெழுத்துக்கு அவ்வளவு மரியாதை இருக்குதா?
உன் காலண்டா, அதுக்கு என்ன கையெழுத்தானே போட்டு குறி போட்டியா?
இல்ல, தூக்கம் வருது.
சரி சரி சரி, போட்டு படுத்து உழைப்பாரு பாவம். தூங்க வரட்டுமா?
நான் சாமி தொந்தரவு பண்ணாது.
டேய் டேய்,
என்னதான் இது முதல் எழுத்த சரியா இல்ல?
கோச்சுக்காதப்பா, இதெல்லாம் பழக்கம்.
பழக்கத்தெல்லாம் மாத்திக்கணும்.
இந்த பாரு, ஒரு 5 ரூபா தர்றேன், போடலாமா?
எங்க?
நம்ம கிட்டே தெரியாத மாதிரி ஜோக் பண்றிய.
அங்கேயா?
அங்கதான் அங்கதான்.
கண்ணே, உன்னை எங்க சேர்க்கணுமோ அங்க சேர்க்கிறேன் கண்ணு.
சேர்த்துறியா?
உக்கார் உக்கார்.
டாப்ப கழட்டுப்பா.
தாப்பா தாப்பா கேட்டுடுறேன். உக்கார் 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 சொல்றேன். போலாமா?
போலாம்.
போலாமா? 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 எங்க போற? ஏண்டா டாய், வயிற்று பொழைப்புக்கு ஏதோ ரிக்ஷா எடுத்தா அங்க போவோமா இங்க போவோமா, என்னடா எழுந்துச்சு நிக்கிற? ஏண்டா டாய், ஏண்டா அடிக்காதடா, அடிக்காத, விடவன.
ஐயோ தாங்க முடியலையே கோவிந்தா.
வேதனை ரொம்ப ட்ரபிள் பண்ணுதடா.
அந்த வானவாளிகை குடகோபுரம் கட்டிய நீ
இன்னைக்கு ஏன்டா நடுத்தெருவுக்கு வந்துட்டேன்?
குதிரை பந்தயத்திலே கோடி கோடியாக குத்தி குவித்த நீ
இந்த கோமனாண்டியாக மாறி விட்டாயே எங்க அப்பா.
நேற்று சத்திரத்திலே சோத்துக்கு தாளம் போட்ட பசங்கள் எல்லாம் இந்த மத்தியிலே ரத்த விரித்து தாரிக் சாப்பிடுகிறார்களே. எனக்கு பத்தியத்துக்கு கூட ஒரு வேளை கஞ்சி இல்லையடா. செத்தாலும் எனக்கு ஆள் இல்லையடா. கோவிந்தா.
என்ன ரிக்ஷா ஸ்டாண்ட்ல ஒரே சத்தம், ஐயோ அப்பான்னு கத்துற?
இல்ல கத்துறதா இது? வச்சனம் பேசுறேன்.
வச்சனமா?
ஆமா.
என்ன வச்சனம்?
சினிமா வச்சனம்.
ஏண்டா என்ன சினிமா வச்சனம்? ஏண்டா நடு ரோட்ல பேசுறீங்க?
அதாவது சினிமா வச்சனத்தை எடுத்து எங்க நாடகத்துல போட்டு இது பண்ண.
ஏண்டா டேய், நாடகத்திலிருந்து திருடிதான் சினிமாவுக்கு கொண்டாந்துருக்காங்க. சினிமாவில இருக்கிறத எடுத்து போய் நாடகத்துக்கு சேர்க்கிற சரக்கு இல்லாத பயல. என்ன நாடகம்?
அதாவது தங்கையன் கணவன் பிறந்து வளர்ந்து தவறி திரிந்து செத்து சமாதி ஆகிவிட்டான்.
ஐயோ, ரயில்வே தண்டவாள மாதிரி நீளமா போதாடா. ஏடா நாடகத்துக்கு இவ்வளவு நீள பேர் கிடையாது, சினிமாவில தான் நீளமா வைப்பானுங்க. ஆமா, அதுல என்ன வேஷம் உனக்கு?
அதுல நான் தான் உள்ளன்.
உனக்கு என்ன தொழில்?
காப்பி அடிக்கிறவன்.
காப்பி அடிக்கிறேன்னு எவ்வளவு தைரியமா சொல்றான் இந்த பையன்.
ஏன் செய்யற தொழில சொல்றதுல தவறு என்ன, பயம் என்ன இருக்கு?
காப்பி அடிக்கிறது இப்ப தொழிலே ஆகி போச்சா?
ஆமா, நான் சொல்லிக்கே போல இப்ப வந்து நான் காபி மாஸ்டரா இருக்கேன். இவங்க எல்லாம் என் கூட ஒர்க் பண்றவங்க. ஓய்வு நேரத்துல வந்து இப்படி ஒத்திக்கி நடத்திக்கிறோம். இப்ப எங்களுக்கு ரெஸ்ட்.
ரெஸ்ட் நேரத்துல கலையில வந்து காலை வைக்கிறீங்களா?
ஆமா, கலை எல்லோருக்கும் சொந்தமாச்சே.
பங்கு போட்டுக்கோங்கடா, யார் உங்களை வேணான்னுது? ஆனாடே இந்த காப்பி அடிக்கிற வேலை வேணாம். காப்பி அடிச்சு பேசுறதுனால அது ஒரிஜினல் ஆக்டருடைய பேர் தான்டா ஞாபகம் வருது.
ஆமா, அதுல சந்தேகம் என்ன?
மடையா, இது அந்த அர்த்தம் கூட தெரியலடா. உனக்கு பேர் வரணும்னா உனக்குன்னு ஒரு டைப் பண்ணி ஆக்ட் பண்ணு, அப்போ உனக்கு ஒரு நல்ல பேர் வரும், பெரிய ஆக்டர்னு வந்துடுவே. காப்பி அடிக்கிற வேலை மட்டும் வச்சுக்காத, சொல்றத கேளு.
கலையை மறந்தாலும் மறப்பனே தவிர இந்த காப்பி அடிக்கிற தொழிலை என் லைஃப்லயே மறக்க மாட்டேன்.
அந்த.